நாம விற்பனை செய்கிற இந்த ஆணி அடிக்கிற டூலில் மொதல் தடவை ஆணி அடிக்கும் போது ஆணி சூப்பராக அடிக்குதான். அதே இது ரெண்டாவது நேரம் ஆணி அடிச்சோன்னா ஆணியே அடிக்க மாட்டேங்குதான், ஒரே கம்ப்ளைண்ட். அதுலேயும் ஒரு அண்ணன் பல கிலோமீட்டர் டிராவல் பண்ணி நேரடியாக இந்த டூலை கொண்டுட்டு நம்ம அட்ரஸ்க்கே வந்துட்டாப்ல. இப்போ நம்ம எதனால இந்த Tool வேலை செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிறத நேரடியாக ஒரு செய்முறை மூலமாக பார்த்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம இந்த டூலில் இருக்கிற எல்லா ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணி கரெக்டாக ஒன்றாவது கியரில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த ஆணியை சோறில் ஃபஸ்ட்டு அடிச்சிடலாம். இப்போ நீங்களே பாருங்கள், நம்ம மொதல் கியரில் போட்டு ஆணி அடித்ததுனால ஆணி முழுமையாக உள்ளே போகாமல் கொஞ்சமாக வெளியில் நின்றுட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த ரெண்டாவது ஆணியை அடித்து பார்த்து இந்த Tool வேலை செய்யுதா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம ஆணி அடிக்க ட்ரை பண்ண இடத்துல சின்னதாக பள்ளமே விழுந்துட்டு, ஆனாலும் இந்த Tool ஆணியை உள்ளே செலுத்தலை. அதனால இந்த டூலே வேலை செய்யலையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி கிடையாது. நாம செஞ்ச ஒரு சின்ன தவறால தான் இந்த Tool வேலை செய்யாமல் போயிட்டு. அது என்னென்னா, இந்த டூலில் ஆணி அடிக்க பயன்படுத்தக்கூடிய இந்த ஆணியோட பின் பகுதியில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பகுதி இருக்கும். நாம ஆணி அடிக்கும்போது இதில் இருக்கிற பாதி பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா இந்த ஆணிலே இருக்கும். மீதி பிளாஸ்டிக் எங்கே இருக்குன்னா மீதி பிளாஸ்டிக் எங்கே இருக்குன்னா இந்த டூலோட முன் பகுதியில் இருக்கிற இந்த ஓட்டைக்குள்ளே இருக்கும். இப்போ இதை எப்படி வெளியில் எடுக்கிறதுனா, இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு தடவை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வெளியில் வந்துடும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி ஆணி அடித்ததுக்கு அப்புறமா இந்த ஓட்டையில் இருக்கிற பிளாஸ்டிக்கை இந்த மாதிரி இழுத்துட்டு வெளியேற்றினதுக்கு அப்புறமா தான் அடுத்த ஆணியை அடிக்கணும்.
ஏற்கனவே இந்த விஷயத்தை நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். ஆனாலும் தெரியாதவங்க இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கோங்க.
அதே மாதிரி இந்த பகுதியில் பிளாஸ்டிக் இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு Tool அந்த மாதிரி ஒரு தடவை இழுத்து விட்டிங்கன்னா உள்ளேருந்து இந்த மாதிரி ஒரு கம்பி வெளியில் வரணும். இந்த மாதிரி கம்பி வெளியில் வந்துட்டாலே போதும், உள்ள பிளாஸ்டிக் இல்லைன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி சிலர் பார்த்தீங்கன்னா சோறில் ஆணி அடிக்கும்போது டூலை ஒன்றாவது கியரில் போட்டு ஆணி அடித்தாலுமே ஆணி முழுமையாக சோறுக்குள்ளே போயிருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் ஆணி அடித்து அந்த சோரோட பூச்சி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் கம்மியாக இருக்கிறது தான் காரணம். அதாவது ஃபர்ஸ்ட் கியரில் போட்டு ஆணி அடிக்கும்போது சோறு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு ஆணி வெளியில் நீண்டுட்டு இருக்கும்.
இப்போ இந்த சோறு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்குது. இந்த சோறை நம்ம ஃபர்ஸ்ட் கியர் போட்டு ஆணி அடிக்கும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.
என்னதான் இந்த சோறு உடஞ்சே இருந்தாலும் இந்த சோரோட பூச்சி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஆணி வெளியில் நீண்டுட்டு இருக்குது.
இப்போ இந்த சோறு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த சோரோட பூச்சி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கே இல்லை. இப்போ நீங்களே பாருங்கள், ஆணி முழுமையாக உள்ளே போயிருச்சு. அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் கியரில் வச்சு ஆணி அடித்தாலுமே உங்கள் சோறில் பூசப்பட்ட பூச்சி ஸ்ட்ராங்காக இல்லைனா ஆணி இந்த மாதிரி முழுசாக உள்ளே போயிடும்.
அதே மாதிரி இந்த டூலை யூஸ் பண்ணும்போது இதுலேருந்து சத்தம் வரும். அந்த சத்தத்துக்காக காதில் இந்த மாதிரி ஹெட்செட்டோ அல்லது சேஃப்டி பட்ஸோ மாட்டிட்டு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி சேஃப்டிக்காக கண்ணுக்கு கண்ணாடியும் கைக்கு க்ளவுஸும் போட்டு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த டூலை அஞ்சாவது கியருக்கு மாற்றிட்டு காங்கிரீட் மற்றும் மெட்டல் பகுதியில் கூட ஆணி அடிக்கலாம்.
இந்த மாதிரி கியர் செட்டப் உள்ள Tool உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நம்மக்கிட்டே ஸ்க்ரீனில் தெரியுற Whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு பயன்படுத்துகிற ஆணியும் நீங்கள் நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம்.
நீங்கள் Whatsappல் மெசேஜ் பண்ணும்போது உடனே ரிப்ளை வரலனாலும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். அதனால் உங்களுக்கு கியர் செட்டப்போட Tool வேணும்னா நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். அதே இது உங்களுக்கு கியர் செட்டப் இல்லாமல் வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இதுக்குள்ளே இருக்கக்கூடிய கியர் செட்டப்பை எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Jailer யூடியூப் சேனலில் இருக்கிற இந்த முழு வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.